ஹாய், ஏன் இந்த வீடியோ தனியாக பண்ணுறேன்னுண்டா, ரெண்டு நாளைக்கு முந்தைய எங்களோட ஃப்ரெண்டோட வயலுக்கு போயிருந்தோம் நாங்கள். அங்கே வந்து சும்மா வீடியோ எடுத்து போடுவோம்ட்டு ஃபன்னாக எடுத்து போடுவோம்ட்டு போனாங்க. வீடியோ எடுத்தாச்சு. இப்போ எடிட் பண்ணக்கலாம் பார்த்தேன், இன்ட்ரோ வீடியோ போடலை. அதான் இந்த இன்ட்ரோ வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். எங்கே வந்திருக்கேன் ப்ரோ இன்றைக்கி?
இது எங்கள் வயல் ப்ரோ.
எத்தனை ஏக்கர் ப்ரோ?
ஒரு ஆறு ஏக்கர் அப்படி கிடக்கு.
எப்போ வச்சு?
இது அக்டோபர் பதிமூணாந்தேதி.
எத்தனை நாளில்?
இது மூன்று மாதம் பயிர் ப்ரோ.
சரி, இங்கே இங்கே
ஒத்தர மாட்டேன் ப்ரோ.
மூணு மாதம்.
இங்கே
இந்த இப்போ ரெண்டு மாதம் முடிஞ்சிரு.
யாரோட வயல் தெரியுமா?
ஆமாம் ப்ரோ. ஆறு வயல் ப்ரோ.
வயல்காரன்டா வயல்.
சிவராசா சிவரண்ட வயல் இது.
சொல்லுங்கள் ப்ரோ, வயல் பண்ணுற அளவுக்கு வந்துட்டீங்க.
உங்களுக்கு இந்த
இது வேலை இல்லை ப்ரோ. இப்போ படித்தா இப்படி தான் செய்யணும்.
ஆ
இந்த வயலை விட இது இப்படி இருக்கு சொல்லு. இது நல்லா தான்
இது இது பத்து, இது மூன்று நாலு மாதத்து வயல்.
விவசாயம் என்பது அவன் நாட்டுற முதுகெலும்புன்னு இருக்காங்க.
எக்கனாமியை தீர்மானிக்கிறது.
இப்போ நிலைமையில் ரெண்டு ரெண்டு முதல் அதுதான்
இருக்கா அவனுக்கு?
இல்லை, அவன் சொல்ல வர வழங்கலையா? துணி படிச்சது.
ஆ.
விவசாயத்தை நம்பி இருக்கிறாள் சோதரன்.
ஒரு
உங்களோட வயல் என்ன மாதிரி போகுது இப்போ?
வயல். இப்போ ஐம்பத்தொம்பது நாள், நாங்கள் தொண்ணூறு நாளில் வெட்டுவோம்.
ம் சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் ஏன் ப்ரோ வயலை அப்படி படிச்சீங்க சொல்லுங்கள்.
என்னடா இப்போ
இது நல்லா வந்திருக்கா வயல்? இந்த வயல்?
வயல் இப்போ அவர் சொன்னவர் நூறுக்கு அறுபது போடலாமாண்டார்.
ஆ
அங்கே இருக்கு கேமரா வேலையாக போடல, இது செஞ்சுட்டீங்க.
நீங்கள் அதை காய்க்க வயலை படிக்கிறீங்க சொல்லுங்கள்.
நூறுக்கு அறுபது போடலாமா?
ஆ
இப்போ ஐம்பது ஐம்பத்தொம்பது நாள் பத்து பதினஞ்சு நாளில் சரியாக ஒரு வெறும் நினைக்க தொண்ணூறு நாள் வயல் வெட்டலாமாண்டு.
ஆ
ஆனால் தொண்ணூறு நாள் புறான் வயல் வெட்ட வரும்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு ஏக்கரண்டா ஒரு முப்பத்தஞ்சு மூடை படி பார்த்தாலும் ஒரு நூறு மூடை விளையும்னு நினைக்கிறேன் இதுக்குள்ளே. ஏண்டா அவங்கள மாமா செஞ்சு வரான் இதுக்குள்ளே, அப்படி தான் வெட்டுறான் வருமாண்டார். பார்ப்போம். அவரோட குறிக்கோள் நூறு மூடை வரணுமா? இப்போ நூறு மூடைண்டா ஆறாயிரம் ரூபா போகுது.
கடன் மோசமாக எனக்கு கவலை.
அவர் என்னன்னு சொன்னா, அவர் வந்து உனக்கும் எனக்கும் ஜெயம் டிரைவ் மாதிரி நினைச்சு சம்திங் சம்திங் ஏன்னு சொன்னா, பிறகு வந்து வயலை கொடுத்து போட்டு போயிட்டாரு.
சம்திங் சம்திங்
விதைச்சு இப்ப
ஒரு மூட்டை
அது
திரிசா திரிசாவை கல்யாணம் கட்ட போறாரு.
ஆகாயம் எப்பொழுதும். ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
எங்களுக்கு தெரியாது லிரிக்.
கஸ்கி டான்ஸ் ஆடணும் இதுக்கு.
இது காதல்.
தசகரை கூட்டிட்டாங்க ஆடுறது.
அங்கே ஆடுறாங்க.
தச தசகர மாறா அப்படியே பூட்டுற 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 அப்படிதான்.
இந்த இப்படியான இடத்துல வந்தால் தான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகி ரிலாக்ஸ் வருது இல்லை அவனுக்கு பாட்டு படிக்கிறதுக்கு.
ம் இந்த
டேட்டா வேலையா இது
ஏ வேலை ஆகாயம் இத்தனை நாள் மண் மீது தாமல் தூங்காமல் தாங்குவது காதல் தான். அவரு அவர் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி மாதிரி அந்த மிளகாத்தூள் சாப்பாடு சாப்பிடுவாரு.
கொஞ்சம்
மே சம்திங் சம்திங் படம் தான் அவர் வாழ்க்கை.
நீங்கள் எடு
ப்ரோ, உங்களோட கடைக்கு ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்க வரலாம் நினைக்கும். என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லை இல்லை வராங்க.
ஏன்?
இப்போ சும்மா வியாபாரம் போதில்ல,
அதே ஒரு அஞ்சடி தான்,
டேய் என்னடா இது,
சும்மா வியாபாரம் போதில்ல.
அஞ்சுக்கு ரெண்டு.
அப்புறம் ஃபுல்லாக வியாபாரம் ஆகிவிடுவோமே.
என்னது வியாபாரம்?
ஆடு அந்த அவன் கேட்டான்டா அவனோட வேலை செய்யற
மிதுர மிதுர கடைக்கு போகிறேன்.
மிது மிதுரோடைய சனிக்கிழமை போவோம்டா.
அவனே.
ஒரு பாட்டு படிங்க
எஞ்சாமி தந்தானே எல்லாமே எஞ்சாமி தந்தானே
அக்கா, ஸ்ரீரஞ்சனுக்கா ஒரு பாட்டு படிங்க.
போய் வாழ்வா வலியே தீர்வா அடிவோ வாழ்வில். எனக்கு நானே பாட்டு படிக்கணுமா?
படிங்க.
ஓட்ட ஓட்ட முங்க
ஆதியில் வந்த பொண்ண நம்பி பாதியில் வளர்ந்த நட்பை விட்டோம்,
தேதிய போல கிழிச்சி புட்டா தேவத அவளை நம்பி கெட்டேன்.
தேவதையவள சொல்லி கேட்டேன் தோல் மட்டும் இல்லை விட்டா என்ன.
நம்மண்டா மட்டும் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்ரா.
அவ போறாளே போறா.
அப்படி அப்படி கேமரா திரும்ப உங்களுக்கு பாட்டு படிக்கணும். நாங்கள் இப்போ
கன்னி பெண்கள் நெஞ்சுக்குள் கையெழுத்து காதல் மன்னன்.
கல் போட்டவன் ஓ ஓ ஓ காதல் மன்னன்.
இதுக்கு ஒரு பாட்டு படிங்க, இதுக்கு ஒரு பாட்டு.
மிதுக்கா மிதுக்கு இப்போ இந்த சுச்சுவேஷன் அவர் எப்படின்னு சொன்னா மாலா மாலான்னு வடிவேல் திருவார்.
அதைத்தான்டா அவருக்கு வந்து இதுதான்
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது. சமத்தா ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடுறேனோ அப்பதான் வரணும்.
அவருக்கு அந்த அவருக்கு ஒரு பாட்டு படிக்கல.
அவருக்கா
அவருக்கு அவருக்கு படமே கதை எடுத்தாச்சு.
சம்திங் சம்திங் படம்,
சம்திங் சம்திங்
அதில் வர எல்லா பாட்டும் அவருக்கு தான்.
எல்லாம் அவருக்கு தான். ஒரு எண்பது சதவீதம் இந்த கதை வரும்.
இனி காஸ்ட்லி கண்ணாடி லொத்தர்ல உள்ள கண்ணாடி
கண்ணாடி இருந்தாரு, கண்ணாடி வாங்கிது.
கண்ணாடி மட்டக்
சரி தூக்கி
சத்தம் ஒன்று கேட்டுதுடா.
காட்டுங்க கண்ணாடியே. தோடுறாப்பா அவர் வேறடா. ஆடினா ஓடினா ஓடின்னு வந்தீங்க எங்க உங்களுக்கு?
ஓடி
வரோம்.
டேய் டேய் டேய், சிவத்தாண்ட கண்ணாண்டா, நான் கண்ணாடி போடக்கூடாதுன்னு சொன்னேன்.
இதுதான் ஜெயரவி வரார்.
ஜே
ஜெயரவி ஸ்ரீலங்கன் ஜெயரவி, வேறு சிவரவி.
ம் இப்போ திரிசாவை நாங்கள் கல்யாணம் கட்டி கொடுக்க போகிறோம்.
கல்யாணம் கட்டி கொடுக்குறோம். அதுக்காக என்ன பாடுபடுறாருன்னு பாருங்க.
அந்த படத்தில் வர மாதிரி தான் என்ன வரும், ஃபுல்லாக சண்டான்.
கவி
ஏன் வயசுடா
நான் மதிக்கல என்ன அது வந்து
எல்லா தப்பையும் நீங்க
எல்லாம் தான் பண்ணீங்க தான் பண்ணீங்க.
எப்போ ப்ரோ வயல் வெட்டுற?
நம்ம ஃபஸ்ட்டாக வெட்டுவோம். ஏன்னா அவங்க
நண்டு இல்லையடா, நண்டு போடுறலையடா நீங்க வயல் நண்டு.
மூணு மாதத்துக்கு இது போட்டு நம்ம வெட்டு நான் தான் பின்ன அழைக்கிறாங்க வெட்டு.
நண்டு போடுற நண்டு கூட
ஓ நண்டுடா, சரியா நண்டுடா. ஓகே
வயல் நண்டு.
ஆனால் வயலில் நன்றிக்கு நல்ல முடிவாங்க.
அதான் அது அவன் இவனாடா ஓடுறான் போடுறது கடைசியா.
அது என்ன சொல்லுங்க அப்போ நல்லா நல்லா பண்ணு.
பூச்சி எது பிடிச்சி வயல் எப்படி பார்த்து
வயல் நல்லா தான் இருக்குது. என்ன நெல் மூணு வருவியா? இங்கே வாங்க, சம்திங் சம்திங் படம் உன் கூட வாழ்க்கையை முண்டா.
திருசா கல்யாணம் கட்டுறதுக்காக இப்போ நூறு மூணு நெல் அதான் டாஸ்க் உனக்கு தந்துருக்காங்க.
அதான் பாட்டு அதான் போகக்கூடிய பாட்டு பிடிச்சி பண்ண கருங்கல்லை வைரக்கல்லாய் காதல் பார்வை.
நான் உனக்கு பாட்டுலாம் படிச்சு லிரிக்ஸ் பார்த்து.
வயலில் எத்தனை மூடை நெல் வந்துச்சு என்ன மாதிரி வேறு படம் பார்த்தா புரியும். படம் போட்டு காட்டிங்களா ப்ரோ? கடைசியில்
நான் இந்த சுயசரி எழுதியிருக்கேன் இப்போ புக்கா.
ஆ.
அடுத்த வருஷம் ரிலீஸ் விடுவேன்.
அடுத்த வருஷம் ஒரு கல்யாணமாக தான் சொல்கிறார்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.